ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினோட நோட்டிஃபிகேஷன் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்ததுன்னா அதில் சொல்லியிருக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் இருக்கும், நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த கதை, இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை வந்து பூரணி அவர்கள் எழுதிய துளசி அப்படிங்கிற சிறுகதை தான் பார்க்க போகிறோம். பூரணி அவர்கள் வந்து ரொம்ப யதார்த்தமாக கதைகளை சொல்லக்கூடியவங்க. ஏற்கனவே அவங்க எழுதின 2 கதைகளை கொடுத்துருக்கோம். அதில் இந்த கதை துளசி அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. அதே நேரத்தில் வந்து இந்த கதை வந்து பெண் எழுத்தாளர்கள் வந்து எழுதின காலத்தை வென்ற கதைகளில் ஒரு கதை. ஓகேவா? துளசி. இந்த பெண்ணை பார்த்தால் யாராலாவது மூளை சரியில்லாத பெண் என்று சொல்ல முடியுமா என்ன? அதிலும் காலை ஒரு 9 மணிக்கு மேல் தெருக்களில் அலைய ஆரம்பிக்கும் போது பளிச்சென்று குளித்து சுத்தமான பாவாடை தாவணியோடு கண்ணுக்கு இதமாகத்தான் இருக்கிறது. தெரு தெருவாக சுற்ற ஆரம்பித்து விடுகிறாள். சில சமயம் ஏதாவது ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு மணிக்கணக்காக பாடிக்கொண்டே இருப்பாள். குரல் தேன் போல இருக்கும். சில சமயம் நடுத்தெருவில் உட்கார்ந்து கொண்டு தெருமண்ணையெல்லாம் மடியில் போட்டுக் கொண்டிருப்பாள். குழிகள் பறித்து சிறு சிறு கற்களை பொறுக்கி பல்லாங்குழி ஆடக் கிளம்பி விடுவாள். எதிரே ஒரு பெண் அமர்ந்து இருப்பது போலவும் அவள் தப்பாட்டம் ஆடுவது போலவும் பாவித்து ஏகமாக சண்டை போடுவாள். சில சமயம் அழுதல், சில சமயம் சிரித்தல், எங்காவது திண்ணையில் படுத்து தூங்குதல் என்று பொழுது போகும் அவளுக்கு. மாநிறம்தான் என்றாலும் நல்ல அழகான தோற்றம். வயது 18க்குள் தான் இருக்கும். நான் அவளை கூப்பிட்டு பேச்சு கொடுப்பேன். நன்றாக தெளிவாக பேசுவாள். தனக்கு தாய், தந்தை, அண்ணன் எல்லோரும் இருப்பதாக சொல்லியிருந்தாள். பக்கத்து தெருவில் அவள் வீடு இருப்பதாகவும் சொன்னாள். நான் அவளை ஒரு நாள் கேட்டேன், ஏனம்மா நீ இவ்வளவு தெளிவாக பேசுகிறாயே, பிறகு ஏன் கிறுக்கு போல சுற்றி கொண்டிருக்கிறாய்? எனக்கு அப்படி சுற்றினால்தான் நிம்மதியாக இருக்கிறது. என்னால் வீட்டில் இருக்கவோ பள்ளிக்கூடம் போகவோ முடிவதில்லை. இது தெரிந்துதான் அப்பா அம்மா என்னை என் போக்கில் விட்டுவிட்டார்கள் என்பாள் அவள். நான் குடியிருந்த வீட்டுக்கு எதிர்புறத்தில் ஒரு கல்யாண மண்டபம் உண்டு. சிறிய மண்டபம். சாமானிய மனிதர்கள் அங்கு குறைந்த வாடகையில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்களை செய்து கொள்வார்கள். இந்த மாதிரியான ஒரு கல்யாண நாளில் அந்த பெண் மண்டபத்தின் வாசலில் போடப்பட்டிருந்த கோலத்தின் நடுவில் அமர்ந்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டிருந்தாள். உள்ளே மொய் எழுதுதல் நடந்து கொண்டிருந்ததால் சத்திரத்து வாசலில் யாரும் தென்படவில்லை. அந்த நேரத்தில் மண்டபத்தினுள்ளிருந்து ஒரு வாலிப பையன் வெளியே வந்தான்.
பாடிக்கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்ததும் அருகே சென்றான். நான் என் வீட்டு வாசலில் நின்றபடி கவனித்துக் கொண்டிருந்தேன். அவன் அந்த பெண்ணை நெருங்கினான். அவனது பார்வையில் இருந்த ஒரு மயக்கம் எனக்கு கலவரத்தை கொடுத்தது. அந்த பெண் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் முகத்தில் ஒரு மருட்சி. சட்டென தன் கையை பாவாடைக்குள் விட்டு எடுத்தது. அதன் கை நிறைய மூத்திரம். பையன் முகத்தில் வீசி அடித்தது. சிட்டாய் பறந்து ஓடிப்போய்விட்டாள் அவள். அந்த பையன் அருவருப்போடு து து என்று துப்பியபடி மண்டபத்துக்குள் போய்விட்டான். நான் பிரமிப்பில் கல்லாய் சமைந்து நின்று விட்டேன். அதன் பிறகு அந்த பெண் இந்த தெருப்பக்கமே வரவில்லை. அப்பெண் வருவது நின்ற பின் எனக்கு கொஞ்சம் மனதிற்கு கஷ்டமாகவே இருந்தது. ஏக்கமாக கூட இருந்தது. இரண்டொரு மாதம் சென்றிருக்கும். ஒரு நாள் நான் காரணீஸ்வரர் கோயில் சென்று வரலாம் என்று எண்ணினேன். நான் அதிகமாக கோயில் குளம் என்று போக ஆசைப்பட மாட்டேன். கடவுளை என் மனதிலும் இஷ்ட தெய்வத்தின் படத்திலுமே வைத்து பக்தி செய்து கொள்வேன். அன்று கோயில் பிரகாரத்தை சுற்றும் போது யாரோ என் பெயரை சொல்லி கூப்பிடுவது கண்டு திரும்பி பார்த்தேன். என் இளவயது சிநேகிதி ஜானகி என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். மகிழ்ச்சியோடு அவளுடன் சேர்ந்து பிரகாரம் சுற்றலானேன். அவள் என்னிடம் இரண்டொரு வார்த்தை சம்பிரதாயமாக பேசிவிட்டு வாய்க்குள் ஸ்தோத்திரங்களை சிரத்தையோடு முணுமுணுத்துக் கொண்டே வந்தாள். சுவாமி தரிசனம், கற்பூர ஆரத்தி எல்லாம் முடிந்த பிறகு கோயிலில் சற்று உட்கார்ந்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்ற வழக்கத்தை அனுசரித்து பிரகாரத்தின் ஒரு பக்கம் அமர்ந்து கொண்டோம். முதலில் அவள் என்னை பற்றி விசாரித்தாள். நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு, இப்பொழுது என் கடைசி மகனோடு வசிக்கிறேன். அவனுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. என் கணவர் மற்றொரு மகன் வீட்டில் இருந்து வருகிறார். அவர்கள் எல்லாம் நகரில் மற்றொரு பகுதியில் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். ஜானகி தான் சென்னையிலேயே பல வருடங்களாக இருப்பதாகவும் தன் கணவரும் மகனும் சேர்ந்து கொண்டு ஏதோ தொழில் நடத்துவதாகவும் சொன்னாள். அந்த சமயத்தில் அந்த புத்தி சுவாதீனமற்ற அந்த பெண் எங்கிருந்தோ ஓடி வந்து, அம்மா அம்மா பசிக்குது, ஏதாவது தின்ன கொடு என்று கேட்டாள். நான், இந்த பெண் உன் மகளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டேன். ஆம், என் வயோதிக காலத்தில் அனுபவிக்க வேண்டிய விதியாக அமைந்து போனது என்றாள் விசனத்துடன். நான் வசிக்கும் தெருவுக்கு இந்த பெண் அடிக்கடி வந்து பார்த்திருக்கிறேன். பேசினால் தொடர்ச்சியாக தெளிவுடன் தான் பேசுகிறாள். டாக்டரிடம் காட்டினீர்களா? சரியான வைத்தியம் செய்தால் குணமாகி விடுவாள் என்று எனக்கு தோன்றுகிறது என்றேன் நான்.
அதன் பின் ஜானகி சொல்லத் துவங்கினாள். இவள் 2 ஆண்டு முன்பு வரையிலும் நன்றாகத்தான் இருந்தாள். பள்ளியில் படித்து வந்தாள். நல்ல மதிப்பெண்கள் வாங்கினாள். ஆசிரியர்கள் எல்லாம் அவள் நன்றாக படிக்கிறாள் என்றார்கள். சமர்த்து பெண் என்று சொல்லுவார்கள். என் போதாத காலம் என் தம்பி மகன் ரூபத்தில் வந்தது. அவனும் இவள் வயது உடையவன்தான். ஒரு சமயம் பள்ளி விடுமுறையில் அவன் வீட்டுக்கு வந்திருந்தான். 2 பேரும் கலகலப்பாக பழகிக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தனர். ஒரு நாள் இருவரும் கேரம் விளையாடிக் கொண்டு இருந்தனர். எனக்கு சமையல் பொருள் ஏதோ வாங்க வேண்டி வந்தது. நான் அவர்களிடம், நீங்கள் விளையாடிக் கொண்டிருங்கள், நான் கடை வரை சென்று பொருள் வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனேன். திரும்பி வந்தபோது வீட்டு கதவு உட்பக்கமாக தாளிட்டிருந்தது. உள்ளே தடதடவென்று ஓசை கேட்டது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன் நான். அந்த பையன் அவளிடம் தப்பான நோக்கத்துடன் நெருங்கிக் கொண்டிருந்தான். இவள் சட்டென தன் மூத்திரத்தை கையில் ஏந்தி அவன் முகத்தில் அடித்து விட்டாள். கோபம் கொண்ட அவன் இவளை பிடித்து இழுத்து தள்ளிய வேகத்தில் சுவற்றில் மோதிக்கொண்டு கீழே விழுந்தாள். தலையிலிருந்து ரத்தம் கசியத் தொடங்கிவிட்டது. நான் கதவை தட்ட முயல்வதற்குள் அவனே கதவை திறந்து கொண்டு வந்தான். கலவரம் தேங்கிய முகத்துடன் என்னை தாண்டி கொண்டு ஓடினான். அன்று போனவன்தான் ஆளே காணாமல் தொலைந்து போய்விட்டான். அன்றையிலிருந்து துளசி இப்படி இருக்கிறாள். நாங்களும் நிறைய வைத்தியங்கள் செய்து பார்த்து விட்டோம். ஆனால் பலன் தெரியவில்லை. இவள் வீட்டை விட வெளியில் சுற்றுவதையே விரும்புகிறாள். அதிலும் வீட்டுக்கதவை யாராவது மூட முயன்றால் முகம் வெளிரி அலற ஆரம்பித்து விடுகிறாள். இரவில் கூட இவள் நன்கு உறங்கிய பிறகே வீதிக்கதவை சாத்துகிறோம். அவள் விழிப்பதற்குள் திறந்து வைத்து விடுகிறோம். மருத்துவரோ அவள் போக்கிலேயே விட்டு பிடியுங்கள், கண்டிப்பாக குணமடைவாள் என்று உறுதியாக கூறுகிறார். தெய்வம் விட்ட வழி என்று சோகமாக சொல்லி முடித்தாள். துளசி சிறுகதை முற்றும். நன்றி.